தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Israel இன்னும் எத்தனை பகுதிகளை முறைச்சிக்க போகுதுன்னு தெரியலங்க. இப்போ Qatar மேலேயே போயிட்டு குண்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் கேட்டால் ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. அந்த காரணம் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அது ஏற்கக்கூடியதாக இருக்க நீங்களே பாருங்க. Qatar செம அப்செட்டு, ஏதோ Israel ஐ முழு முதல் எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நேற்றைக்கு, அதாவது செப்டம்பர் 9ஆம் தேதி, நாங்கள் ஒரு பக்கம் பிறந்தநாள் சார்ந்து அந்த கொண்டாட்டத்தில் இருந்தோம். இன்னொரு பக்கம் இந்த Qatarல Israel ஒரு வேலையை பண்ணியிருக்கு. குண்டுகளை வீசி அவங்க கொண்டாடி இருக்காங்க, லிட்டரலாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எங்களோட முக்கியமான டார்கெட்ஸை நாங்கள் அடிச்சு காலி பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் இன்னும் பெயர்களை வெளியிடலை. பட் அவங்க லிஸ்ட்டில் இருக்க பெயர்கள் இருக்குல்ல, 5 பெயர்கள் இருக்கு. அதில் 3 மிக முக்கியமான பெயர்கள். ஸோ Israel இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்கிறது நாங்கள் கிட்டத்தட்ட அடிச்சிட்டோம், அந்த 3 பேரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் பேரை வெளியிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த Qatar தலைநகர் தோஹா இருக்குல்ல, அங்கே மல்டிபிள் எக்ஸ்ப்ளோஷன்ஸ் அங்கே இருக்க மக்கள் கேட்குறாங்க. ஒன்று வெடிக்குது, அடுத்த திடீர்னு இன்னொன்று இன்னொன்று இன்னொன்றுன்னு அடுத்தடுத்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முறை பிளாஸ்ட் சவுண்டை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாம் முதல்ல குண்டு வெடிப்பாக இருக்கும்னு நினச்சா எல்லாமே ஸ்ட்ரைக்கு, அட்டாக்கு. Israel படம் இருக்குல்ல, அவங்க Qatarல டைரக்டாக வந்து அடிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட விஷயம் இங்கே நடந்திருக்கு. இந்த அட்டாக் நடந்திருக்க இடம் இருக்குல்ல, அதுதான் ஹைலைட்டு. இந்த ஹமாஸோட ஜெனரல் ஹெட் குவார்டர்ஸ் இருக்குங்க, அது ஆக்சுவலாக இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த டார்கெட் பண்ணி ப்ரிசைஸாக அடிச்சிருக்கிறதா Israel சொல்லியிருக்கு. இந்த ஸ்ட்ரைக் நடந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹமாஸோட மிக முக்கியமான 5 பெருந்தலைகள், அவங்க ஹமாஸோட அஃபிஷியல்ஸ், சீனியர் அஃபிஷியல்ஸாக கருதப்படுறவங்க, அந்த 5 பேர் உள்ள இருந்திருக்காங்க. கரெக்டாக அப்போ அடிச்சிருக்கு Israel. ஸோ எந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ராப்பராக இந்த இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரிப்போர்ட் கிடைச்சிருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைமாக Israel ஒரு நான் எனிமி ஸ்டேட்டை அடிச்சிருக்குங்க. இதுவரை காலமும் Israel கூட பஞ்சாயத்தில் இருக்கிற சில நாடுகள் சார்ந்து அவங்க அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக எதிரிகள்ன்ற லிஸ்ட்லேயே கிடையாது Qatar, ஆனால் அங்கே போய் அடிச்சிருக்கு Israel.
அந்த 5 முக்கியமான தலைகள் உள்ள இருந்ததா சொன்னல, அதுல கீ டார்கெட் யார் தெரியுமா? கலீல் அல் ஹயா அப்படின்ற காசா சீஃபுங்க. இவரை தாண்டி இன்னும் 2 டார்கெட்ஸ்ன்னு சொல்றதா இருந்தா ஒருத்தர் மார்ஷல், இன்னொருத்தர் மர்சூக். நான் சொன்ன இந்த 3 பேரை தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த 3 பேர் தான் ஐடிஎஃபோட பிரதான இலக்காக இருந்தாங்க. இவங்கள தான் கிட்டத்தட்ட நாங்கள் கதையை முடிச்சிட்டோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அஃபிஷியலாக இவங்கள கொன்னுட்டோன்னு நாங்கள் அந்த லிஸ்ட்டை வெளியிட்டோன்னு Israel சொல்லியிருக்கு. ப்ரோ கொன்னுட்டாங்கன்னு தெரியல, அப்புறம் எதுக்கு Israel இவ்வளோ சந்தோஷம் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அவங்க 100% கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. நாங்கள் அடிக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக எங்களுக்கு ரிப்போர்ட் கிடச்சிச்சிங்க, அங்கே தான் இருக்காங்கன்னு கரெக்டாக ப்ரிசைஸ் பண்ணி அடிச்சோம், காலி பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட விஷயங்கள் இருக்குல்ல, அதனால தான் ஃபார்மாலிட்டி சார்ந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க உலக மக்களை. ஆக்சுவலாக அந்த ஹமாஸோட கமாண்டர்ஸ் இருக்காங்களே, அவங்கள தான் நாங்கள் டார்கெட் பண்ணி Qatar இல் அடிச்சிருக்கோன்னு ஐடிஎஃப் ஒத்துக்குச்சு. எப்பவுமே இது போல் அட்டாக் பண்ணிட்டு உடனே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் நீங்கள் மறைக்கிறதுல ஒன்றுமே இல்லையே, உலகமே ஃபுல்லாக பார்த்துருச்சு. ஐடிஎஃப் மட்டும் கிடையாது, ஷின்பெட் இருக்குல்ல, அவங்களும் சேர்த்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க கரெக்டாக அடிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் எங்கேருந்து வந்திருக்குன்னு தெரியுதுல இப்போ. ஓகே, ப்ரிசைஸான அட்டாக்காக தான் நாங்கள் இதை பண்ணோம். சீனியர் ஹமாஸ் ஃபிகர் இருக்காங்களே, அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி களை எடுக்கணும். அதன் ஒரு பகுதியாக தான் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கோம். நாங்கள் இப்போ அடிச்சிருக்கோம்ல அந்த பர்சன்ஸ் தான் அக்டோபர் 7 அட்டாக் இருக்கு பாருங்க, Israel மேலே ஹமாஸ் பண்ணது, அதுக்கு சூத்திரதாரிகளாக செயல்பட்டவங்க அப்படின்ட்டும் இப்போதைக்கு Israel சொல்லியிருக்கு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? சமீபத்தில் தான் ஹமாஸோட செய்தி தொடர்பாளர் இந்த அபுன்ற பர்சனை Israel அடிச்சு காலி பண்ணுச்சு. அந்த ஒரு விஷயத்தை பெரிய வெற்றியாகவும் கொண்டாடினாங்க. Netanyahu லாம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. முக்கியமான தலையை தூக்கிட்டோம், இனிமே ஹமாஸோட முகம்னு யார் ஊடகங்கள் வந்து பேசுவா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பெருமிதமா பேசிக்கிட்டு இருந்தாப்ல. அப்படியே இப்போ கட் பண்ணி வந்தீங்கன்னா இவ்வளோ பேர் அட்டாக்க Qatar இல் போய் இறங்கி அடிச்சிருக்காங்க. அதான் இங்கே ஹைலைட்டு. ஓகே, உங்களுக்கு டவுட் வரும்ல ப்ரோ, Israel இங்கே இருக்கு, Qatar அங்கே இருக்கு, எப்படி இவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணி அவங்க வந்து அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நடுவில் இருக்க சில நாடுகள் அதோட வான்பரப்பை பயன்படுத்த விடாமல் அடிச்சிருப்பாங்க. புரியுது என்ன சொல்ல வரேன்னு? நம்மளோட கணிப்பு சரியா இருக்கும் பட்சத்தில் சிரியா அண்ட் ஈராக் இந்த நாடுகளோட வான்பரப்பு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி Israel Qatar வரைக்கும் போய் அடிச்சிருக்கலாம். எப்படி ப்ரோ அவங்க விட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்காவோட பேஸ் 2 இடங்கள்லயும் இருக்கா, இந்த சிரியாலும் சரி ஈராக்லையும் சரி. ஈராக்ல கிட்டத்தட்ட அமெரிக்காவோட கைவசம் தான் சொல்லணும். அப்படி இருக்க 2 பகுதிகளோட வான்பரப்புகளை Israel படையால பயன்படுத்த முடியாமையா போயிடும். எப்படி இந்த அட்டாக் நடந்திருக்குன்னு இப்போ நம்மளால முடிவு வர முடியுதா? Okay right. Qatar அடி வாங்கியிருக்க Qatar நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. லிட்டரலாக அவங்க வெறுத்துட்டாங்க இஸ்ரேலியே அப்படி பேசியிருக்காங்க. நார்சிஸ்டிக் டெலியூஷனல் ட்ரிச்சரஸ் அப்படின்றாங்க Qatar. அதாவது இந்த ஒரு இனவாதம்ன்ற விஷயம் இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ரீமா எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ அது போல Israel பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறதா Qatar சொல்லுது. அவங்க இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு அந்த வார்த்தைக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க Qatar. யாரும் Israel ஐ டார்கெட் பண்ணி சொல்றாங்க. இந்த அடி விழுந்திருக்குல்ல இப்ப Qatar மேல, இது ஒரு கோழைத்தனமான தாக்குதல்னு சொல்றாங்க. இதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது ஏதோ வீரம் பறைசாற்றும் தாக்குதலா இல்ல Qatar சொல்ற மாதிரி கோழைத்தனமான தாக்குதலான்னு சொல்லிட்டு.
Israel இப்போ சர்வதேச விதிகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் மீறிடுச்சுங்க. எப்படிங்க சம்மந்தமே இல்லை ஒரு நான் எனிமி ஸ்டேட்டை அவங்க அடிக்கலாம்? எனிமி ஸ்டேட்டை அடிக்கிறதுக்கு 1008 விதிமீறல்கள்னு சொல்லுவோம். நான் எனிமி ஸ்டேட்டை அடிச்சிருக்காங்க. நாங்கள் இந்த கான்ஃப்ளிக்ட்ல, அதாவது Israel சார்ந்த எல்லா கான்ஃப்ளிக்ட்லையும் மீடியேட்டர்ஸாக செயல்படுறவங்க Qatar. அப்பேற்பட்ட எங்களையே Israel படிச்சிருக்குன்னா என்னன்னு சொல்றது தெரிலங்க அப்படின்னு அவங்க லிட்டரலாக புலம்பியிருக்காங்க. இது Qatar அரசாங்கம். இது கூட இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன். அமெரிக்கா சைடில் சொன்னாங்க, இல்லைங்க Qatar இல் Israel அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. புரியுதா? இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு. Because so America Israel சேர்ந்து அந்த வேலையை பார்த்துருக்கு. ஓகே, ஆனால் இது உண்மையா மக்களே? Qatar என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுத்துருக்கு? சொல்கிற அதிகம். அவங்க எங்களை அடித்தது 3:46 மணிக்கு. ஆனால் எங்ககிட்ட தான் அமெரிக்கா அஃபிஷியல் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னது, இந்த அட்டாக் சார்ந்து சொன்னது பார்த்தீங்கன்னா 3:56 மணிக்கு. ஸோ கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கழிச்சு தான் அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, யாரும் அமெரிக்கா சைட்ல இருந்து. அப்புறம் எப்படிங்க எங்களுக்கு முன்கூட்டியே அவங்க சொல்லிட்டு அட்டாக் பண்ண மாதிரி சொல்ல முடியும்? அப்படி நடக்கவே இல்லைங்க, அவங்க இன்ஃபார்மே பண்ணல பிரியாரா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா சொன்ன போய் இங்கே அம்பலமாக இருக்க மாதிரி இருக்குல்ல. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்ன தெரியுமா? பொதுவாக Israel சுற்றி இருக்க நாடுகள் சார்ந்து அடிக்கிறாங்க அப்படின்னா அமெரிக்கா கண்ணாசைக்கும், அதுக்கப்புறம் அவங்க அடிப்பாங்க. இந்த விஷயத்துல அமெரிக்கா வழக்கம் போல கண்ணாசைச்சிருக்கு, கிரீன் சிக்னல் கொடுத்துருக்கு. கூடவே நேட்டோ அவங்களும் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க போல இருக்குங்க இந்த அடிக்கு. இந்த Netanyahu இருக்கார்ல, அவரு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கால் பண்ணியிருக்காராம். இந்த அட்டாக்கை பண்ணுறதுக்கு முன்னாடியே சில நிமிஷங்கள் முன்னாடியே கால் பண்ணியிருக்காராம். கால் பண்ணி பேசின பிற்பாடு தான் அவர் அடிச்சிருக்காரு. நீங்கள் ஒன்று கேட்கலாம், ப்ரோ Qatar இல் தான் யூஎஸ் பேஸ் இருக்கு, அவங்க நினச்சிருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூஸ் பண்ணி அந்த மிசைல்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிருக்கலாம், குண்டு போட்டு அதை ஃபுல்லாக முடிச்சு விட்டுருக்கலாமே, கதையை இன்டர்செப்ட் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா இதைத்தான் இப்போ உலக நாடுகள் கேட்டுக்கிட்டு இருக்கு. Qatar இல் அமெரிக்காவோட பேஸ் இருக்கட்டும்னா அந்த கவர்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க, சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு. அப்படி நம்பி கொடுத்துருக்காங்கன்னா Qatar லேயும் தாட் இருக்கு, யூஎஸோட மிக முக்கியமான தாட் சிஸ்டம் இருக்கு, அதை வச்சு நீங்கள் ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணிருக்க முடியும். எதுக்காக பண்ணல இந்த கேள்வி கேட்குறாங்க. அப்படின்னா உங்களை நம்பி பேச கொடுத்தா அந்த நிலப்பகுதிகளுக்கு அமெரிக்கா எப்படிதான் முதுகுல குத்துமா அப்படின்னு கேள்விகள் அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Qatar சைடில் போல்டா அந்த கேள்வியை கேட்கல. சர்வதேச ஊடகவியலாளர் மத்தியில் இந்த கேள்வி பெரும் கேள்வி எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்கா Qatar ஐ காக்க தவறிடுச்சா இல்லையா மக்களே? நீங்களே முடிவு பண்ண இந்த விஷயம் சார்ந்தோம். Netanyahu இவர் இந்த அட்டாக் நடக்கும் போதே பங்கருக்கு போயிட்டாருன்னு இப்போ வரைக்கும் பங்கர்ல இருக்கிறதா ஒரு தகவலுங்க. ஆக்சுவலாக ஒரு உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் போது பப்ளிக் இவெண்ட் சார்ந்து வந்து போயிட்டு இருக்க நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு, அதிக ஓப்பனாக சொல்றேன். ஆனால் இந்த ஆன்டி Israel ஊடகங்கள் நிறைய இருக்கும்ல, அவங்க சைடில் சொல்ற விஷயம் பங்கருக்கு போயிட்டாரு அவர் பயந்துகிட்டு அப்படின்னு. இது ஆக்சுவலாக நடக்கிறதா. ஒரு நாட்டோட தலைவர் இன்னொரு நாடு சார்ந்து இல்லை ஒரு நிலப்பரப்பு சார்ந்து அவர் அடிக்க முடிவு பண்ணி ஆர்டரை இஷ்யூ பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவரோட சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லை. ஏன்னா பதில் தாக்கம் ஏன்னா மிசைல் லான்ச் பண்ணிட்டாங்கன்னா இவர் இருக்க இடம் வந்து விழுந்துச்சுன்னா புரியுதா, அதுக்காக சேஃப்டியான இடம் சார்ந்து போவாங்க. Netanyahu அதுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஒரு பக்கம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், இன்னொரு பக்கம் சவுதி அரேபியா, இது பத்தான் ஒமானு, இதெல்லாம் தாண்டி ஈரானு, இதெல்லாம் சேர்ந்து இஸ்ரேல இதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாம் போல இருக்கு. ஏன்னா சவுதி அரேபியா செம அப்செட், அதுவும் அமெரிக்காவோட ரைட் ஹேண்டா கருதப்படுது சவுதி. அவங்களே அப்செட் ஆயிட்டாங்க, எப்படி இஸ்ரேல் இதை பண்ணலாம், ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் சவுதிக்கும் இடையில அமைதியா நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிடுவோம்னு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏப்ரஹாம் அக்கார்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே. ஆனா இதெல்லாம் தாண்டி இஸ்ரேல் இப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சுச்சா, ஸோ பிரிஞ்சிருந்த ஒவ்வொரு இஸ்லாமிய தரப்புகளையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி இருந்த விஷயம் மாறிடுச்சு. ஸோ இஸ்ரேல் இதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணலான்ற முடிவை தான் அவங்க எடுப்பாங்க போல இருக்கு. ஆனால் இதுக்கு அமெரிக்கா விடணும்ல, அவங்க இஸ்ரேலை காக்கிற வரைக்கும் வேற என்ன நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கு. இந்த தாக்குதல் இருக்குல்ல, இது ரொம்ப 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 பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும், ரொம்ப ஆபத்தான தாக்குதல். இது ஒரு பெரிய விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டுருக்கிறதா சைனா சொல்லியிருக்கு. பொதுவாக சைனா விஷயத்துல போல்டான ஸ்டேட்மெண்ட்டை அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக முழுக்க முழுக்க எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? ஏன்னா நடுவில் நடந்த SCO summit, அங்கே என்னென்ன ஆச்சு, ட்ரம்ப் எவ்வளோ கடுப்பானார், இதெல்லாம் பார்த்துருந்தோம். அதோட வெளிப்பாடா சைனா எந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் சைனா இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது, இந்த இஸ்ரேலுக்கு லிமிட்டே கிடையாதுப்பா, இதுல சர்வதேச விதிகளை மீறுறதில்ல, நீங்க எத்தனை புதிய விதிகள் கொண்டு வந்தாலும் இஸ்ரேல் அதை மீறிக்கிட்டே இருக்கு, அந்த அளவுக்கு ஃப்ரீடமா செயல்பட்டு இருக்கல அப்படின்னு சர்க்காசமா கேள்வி கேட்டிருக்கு சைனா. இதை தாண்டி ஐநாவோட சீஃப் இருக்கார்ல ஆண்டோனியோ கட்டரஸ், இந்த மனுஷனும் புலம்பி தள்ளி இருக்காரு. எங்க மீடியேட்டரா இருக்கிறதுங்க Qatar, அதை போய் இப்படி இஸ்ரேல் அடிச்சிருக்கு, இதெல்லாம் எப்படி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஆதங்கப்பட்டு பேசியிருக்காரு.
We are just learning about the Israeli attacks in Qatar, a country that has been playing a very positive role to achieve a ceasefire and release of all hostages. I condemn this flagrant violation of the sovereignty and territorial integrity of Qatar. All parties must work towards achieving a permanent ceasefire, not destroying it.
இவ்வளோ பேரோட ரியாக்ஷனை பார்த்தீங்களா? அடுத்து மிக முக்கியமான ரியாக்ஷன் இவரோடது, Israel prime minister Benjamin Netanyahu. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, லிட்டரலா ஜோக் பண்றாருங்க. ஆக்சுவலா ஈவெண்ட் நான் முதல்ல வந்திருக்கணும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுல, ஒன்றும் இல்லை, அப்போ ஒரு முக்கியமான வேலையில இருந்தேன் அப்படின்ட்டு இந்த Qatar அடிக்கிறது சார்ந்து சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சுல, அதை அவர் அங்கே சொல்லவே பல பேர் சிரிக்கிறாங்க அதை கேட்டு, ஓ அடிச்சுட்டு வந்துட்டீங்களா சூப்பருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னென்ன சொல்றாருன்னா, டெரரிஸ்ட் சீஃப் இருக்காங்கல்ல, இவங்களை மட்டும் நாங்கள் டார்கெட் பண்ணோம், அவங்கள மட்டும் களை எடுக்கணுன்றதுக்காக Qatarல நாங்கள் அந்த ப்ரிசைஸான அட்டாக்கை பண்ணியிருக்கிறதா அவரே ஒத்துக்கிறாரு. Qatarல நாங்கள் தான் அடித்தோம் அப்படின்ட்டு. அக்டோபர் 7 தாக்குதல் இருக்குல்ல, இந்த தாக்குதலை நடத்தி முடிச்ச பிற்பாடு இந்த ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு பாருங்க, இப்போ நாங்கள் அடிச்சிருக்க இடம், அந்த இடத்துல தான் ஹமாஸ் தலைவர்களை ஒன்று கூடி சந்தோஷமா கொண்டாடினாங்க. இஸ்ரேல் மக்களை கொண்டுட்டு அவங்க கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பாருங்க ரிவெஞ்ச் இப்போ எப்படி எடுத்திருக்கோம், அவங்க எந்த இடத்துல கொண்டாடினாங்களோ அதே இடத்துல அவங்களை காலி பண்ணிருக்கோம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவர் பேசுனது நீங்களே கேளுங்க ஃபுல்லா.
Yesterday, four of our soldiers were killed by Hamas terrorists in Gaza, and six Israeli civilians were brutally murdered in a bus stop in Jerusalem. This morning, Hamas proudly took credit for both of these actions.
At noon today, I convened the heads of Israel's security organizations and authorized a surgical precision strike on the terrorist chiefs of Hamas. These are the same terrorists who planned, terrorist chiefs who planned, launched, and celebrated the horrific massacres of October 7th, the savage murder of 1,200 people, the beheading of men, the rape and murder of women, the burning of babies, the taking of over 250 hostages, innocent hostages, grandmothers, grandchildren, Holocaust survivors. They perpetrated the worst attack on the Jewish people since the Holocaust. Now, they were meeting in the same place, exactly the same place, where they celebrated this savagery almost 2 years ago. At the beginning of the war, I promised that Israel would reach those who perpetrated this horror. And today, Israel and I have kept that promise. Now, much of the world, including much of the democratic world, or governments at least, have shamefully, shamefully forgotten October 7th. But I don't forget, and Israel will never forget. Never. There was a time when Jews could be murdered with impunity, but since the founding of the State of Israel, those days are over. On this day, as in previous days, Israel acted wholly independently, and we take full responsibility for this action. And this action can open the door to an end of the war, end of the war in Gaza. Israel has accepted the principles, the proposal put forward by President Trump to end the war, beginning with the immediate release of all our hostages, which have been held in the dungeons of Gaza for 700 days. If President Trump's proposal is accepted, the war can end immediately. We can begin once again to pursue the expansion of peace in our region for the benefit of all. But I want to close by directing my words to the people of Gaza. Don't be derailed by these murderous terrorists, by these killers. They don't care a hoot about you. They live in sumptuous villas. You can't imagine how sumptuous.
Away from this battle scene. Their partners in Gaza don't worry about you. They go to the underground tunnels and they keep you above ground so you serve as human shields for them. Don't be derailed by these killers. Stand up for your rights and for your future. Make peace with us. Accept President Trump's proposal. Don't worry. You can do it, and we can promise you a different future. But you've got to take these people out of the way. If you do, there is no limit to our common future. Thank you.
So நாங்கள் மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்னு Netanyahu தெளிவாக சொல்லிட்டாரா? ரைட்டு. அப்படியே இந்த எஸ்கலேஷன் எங்க தெரியுமா போகுது? வெனிசுலா பிரசிடென்ட் இருக்காரு நிக்கோலஸ் மதுரோ, இவரும் ஈரானோட பிரசிடென்ட் இருக்கார்ல மசூத் பெசஷ்கியான், ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்காங்க. இந்த டைம் நாங்கள் பேசுறது முக்கியமான காரணமே அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்க அழுத்தங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான். ஒரு பக்கம் நியூக்ளியர் டீலை போடு போடு போட்டுன்னு ஈரானை டார்ச்சர் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் நாடுகளில் போதைப் பொருளாம் கடத்திட்டு வரீங்களா வெனிசுலால இருந்து, ஃபுல்லாக அந்த அதிபர் எல்லா வேலையும் பார்க்க சொல்லிட்டாரா, அமெரிக்கா அழிக்க ட்ரை பண்ணுறீங்களா, உங்களை சும்மா விட மாட்டோம், அந்த அழுத்த வேற ட்ரம்ப் ஃபுல்லாக வெனிசுலா மேலே கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு நாடுகளோட தலைவர்களும் சேர்ந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த யூஎஸ் ப்ரெஷர் நம்ம ஃபுல்லாக இல்லாமல் காலி பண்ணணும், அதுக்காக என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க ரெண்டு நாடுகளோட தலைவர்களும்? National unity shield against foreign intervention சொல்லியிருக்காங்க. It means நம்ம ரெண்டு நாடுகளும் ஒன்றா இருப்போம், கிட்டத்தட்ட நேட்டோவோட பேசிக் மாதிரி தான். நமக்கு எதனா பிரச்சனை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அடிப்போம் யாராக இருந்தாலும், அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க, டிக்ளேரே பண்ணிட்டாங்க அதை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். Israel உண்மையிலேயே பீஸுக்காக தான் இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. பீஸு இந்த ப்ரொனன்சியேஷன்ல ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒரு பீஸ் அமைதிக்கானது, இன்னொரு பீஸ் துண்டாடுறது. Israel எதுக்காக இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.